செய்தி யுகத்தின் அன்பு நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். நமது சவுதி அரேபியா தமிழ்நாடு நலச்சங்கத்தின் தன்னலமற்ற சமுதாய பணிக்கு கிடைத்த அங்கீகாரம். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சவுதி அரேபியாவில் மொழி தெரியாமல் இங்கு எந்த அறிமுகமும் இல்லாமல் பரிதவித்து வந்த இந்தியர்களுக்கு ஒரு துடுப்பாக அரணாக நின்று காத்து இந்திய தூதரகம் மற்றும் சவுதி அரேபியா அரசின் உதவியுடன் சிறையில் வாடிய இந்தியர்களை மீட்டு அவர்களை தாயகம் அனுப்பியும் இறந்தவர்களின் உடலை கண்ணியமாக அடக்கம் செய்தும் இறந்தவர்களின் உடலை முறையாக தாயகம் அனுப்பி வைக்கும் தூய மனிதநேய சேவையை செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் தலைவரும் அயலக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளருமான மயிலாடுதுறை வெங்கடேசன் அவர்களின் தன்னலமற்ற தூய பணியினை உணர்ந்து அதை அங்கீகரிக்கும் வண்ணமாக தேசிய மனித உரிமைகள் குழு சவுதி அரேபியாவிற்கான துணைத் தலைவராக மயிலாடுதுறை வெங்கடேசன் அவர்களை நியமித்துள்ளது. இதற்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நேற்று தமாம் பதர் மருத்துவமனையில் நடைபெற்ற. தேசிய மனித உரிமை குழு தலைவர் திரு நாஸ் வக்கம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் துணைத் தலைவர் திருச்சி ஆரிஃப் மக்பூல் மற்றும் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் செயலாளர் முகவி சீனி முகமது தலைமையில் துணைச் செயலாளர் துறையூர் கமால் பாஷா, கலை மற்றும் இலக்கிய அணி செயலாளர் காயல் முகமது நூஹ், பொருளாளர் திருச்சி யூனுஸ்கான், தொண்டரணி செயலாளர் கோவை ஹக்கீம், மக்கள் தொடர்பாளர் கும்பகோணம் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டனர். மீண்டும் மற்றொரு தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். செய்தி யுகத்திற்காக யஹ்யா அகமது. நன்றி.